வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை ஒருபோதும் நிறுத்தப்படாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. முஸ்லிம் பாடசாலைகளுக்கு வழங்கப்பட்டிருந்த விடுமுறை மேலும் நீடிப்பு. சந்தையில் முட்டை விலையில் வீழ்ச்சி. சாரதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்க ஹெட்லைட்களை ஒளிரச் செய்வது குறித்து வெளியானது அறிவிப்பு. அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை உடனடியாக கொண்டுவர வேண்டும், மனோ கணேசன் கோரிக்கை. பிரித்தானியா விதித்த தடையின் பின்னணியில் புலிகளுக்கு ஆதரவானோர் உள்ளார்கள், அஜித் பி பெரேரா கருத்து. ஒட்டி சுட்டான் உணவகங்களில் திடீர் சோதனை, மனித நுகர்விற்கு ஒவ்வாத உணவுகள் மீட்போம். தமிழ் கட்சிகள் சார்பில் ஏழு பேர் இந்திய பிரதமரை சந்திக்க அனுமதி. யாழ்ப்பாணத்தில் திடீரென்று வீதியில் மயங்கி விழுந்த குடும்ப பெண் உயிரிழப்பு. மியன்மாரில் மீண்டும் நிலநடுக்கம். எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரும் வெப்பநிலை. ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்கும் செயற்பாடு ஒருபோதும் நிறுத்தப்படாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். பேலியத்த பகுதியில் மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்காக சேவை செய்யாத பல அரசியல்வாதிகள் இன்று தோல்வியை தழுவியுள்ளார்கள். எந்த வகையில் சதிகளும் முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டாலும் தற்போது ஊழல்வாதிகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் ஒருபோதும் நிறுத்தப்பட மாட்டாது. பலருக்கும் எதிராக தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சர்ச்சைக்குரிய பல சம்பவங்கள் தொடர்பில் ஓரிரு மாதங்களில் வழக்கு தொடரப்படவுள்ளது. அதே நேரம் பல வழக்கு விசாரணைகளிலிருந்து நீதிபதிகள் விலகுகின்றனர். இது சிறந்த சைகையல்ல. நீதிபதிகள் தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பிலிருந்து விலகக்கூடாது. காவல்துறை மா அதிபர் ஒருவர் கைதாவார் என்று வரலாற்றில் எவரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். தற்போது அது நடந்துள்ளது. கடந்த காலங்களில் காவல்துறை மா அதிபர்கள் கைதாகாமல் இருந்தமைக்கு அவர்களின் நேர்மையே காரணம் என்று கூற முடியாது. எனவே பதவி பேதமின்றி எதிர்காலத்தில் மேலும் பலருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அத்துடன் அரசியல்வாதிகளுக்காக பணியாற்றிய பல அரசு அதிகாரிகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் விசாரணைகள் இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். அரசாங்கத்திற்கு எதிராக இப்போது அதிகம் கூச்சலிடுகின்றவர்கள்தான் அதிகம் பயப்படுகின்றார்கள். மே மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான சர்ச்சைக்குரிய வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வழக்கு பதிவு செய்து வழக்கை விசாரித்த பிறகு குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்தார். நாட்டை திவாலாக்கியவர்கள் மீண்டும் அரசாங்கங்களை அமைக்க விரும்புகின்றார்கள். யார் வேண்டுமானாலும் கனவு காணலாம். அவை வெறும் கனவுகள்தான். அவை ஒருபோது நிஜமாகாது. மூன்று முதல் நான்கு ஆண்டுகளில் பிராந்தியத்தில் மிக குறைந்த மின்சார கட்டணங்களை கொண்ட நாடாக இலங்கை மாறும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
ரமலான் பண்டிகைக்காக அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கு முப்பத்தி ஓராம் தேதி விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தற்போது மேலதிகமாக ஏப்ரல் முதலாம் தேதியும் குறித்த பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது. அந்த அடிப்படையில் புனித நோன்பு பெருநாளினை முன்னிட்டு கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் புனித நோன்பு பெருநாள் விடுமுறை தினமான முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரட்னசேகர தெரிவித்துள்ளார். அதற்கான பதில் பாடசாலையானது ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நடைபெறும் என்றும் அத்துடன் கிழக்கு மாகாணத்தில் உள்ள சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகள் பழமை போல் நடைபெறும் என்றும் தெரியப்படுத்தியுள்ளார். போலீஸ் அதிகாரிகள் உள்ளார்கள் என்பது குறித்து எதிரே வருகின்ற வாகன சாரதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்க ஹெட்லைட்களை ஒளிரச் செய்வது குற்றமல்ல என்பதை போலீஸ் செய்தி தொடர்பாளர் புத்திக்க மனதுங்க தெரிவித்துள்ளார். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் புதிய தலைவராக ராஜீவ் அமரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் சட்டத்தரணிகள் சங்கத்தின் இருபத்தி ஒன்பதாவது தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய அரசாங்கத்தை கண்டிப்பதை விடுத்து வழங்கிய வாக்குறுதிக்கேற்ப தற்போதைய அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை உடனடியாக கொண்டுவர வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையர்கள் நால்வருக்கு எதிரான பிரித்தானியாவின் தடை குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் கருத்து வெளியிடுகின்ற போது அவர் இதனை குறிப்பிட்டார். பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லெம்மி அறிவித்த தடைகள் இலங்கையில் இதுவரையில் முன்னெடுக்கப்படாத தேசிய நல்லிணக்க செயற்பாட்டை குழப்புகின்றது என்று இலங்கை அரசாங்கம் கூறுவது வேடிக்கையாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். டேவிட் லெம்மி தேர்தல் பிரச்சாரத்தின் போது தந்த வாக்குறுதிகளுக்கேற்ப செய்துள்ளதாகவும் கூறுகின்றார். எனினும் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் பிரச்சாரத்தின் போது உறுதியளித்த அரசியலமைப்பு செயற்பாடு தற்போது எங்கே என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பினார். அறகலைய போராட்டத்தின் பின்னர் இனி இனவாதம் பயன் தராது என்றும் பலர் அதனை கைவிட்டுள்ளார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். எனவே அந்த நிலை மீண்டும் மாறுவதற்கு முன்னர் உடனடியாக புதிய அரசியலமைப்புக்கான பணியினை ஆரம்பித்து தேசிய நல்லிணக்கம் இலங்கை அடைய வேண்டும் என்றும் அதுவே பிரித்தானியாவிற்கு அரசாங்கம் தரக்கூடிய சரியான பதிலாக இருக்க முடியும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்தார். முன்னாள் ராணுவ தலைமை அதிகாரிகள் உட்பட நால்வருக்கு பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்தமையின் பின்னணியில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான சக்திகள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். செவ்வாயின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் இதனை தெரிவித்தார். முன்னாள் ராணுவ தலைமை அதிகாரிகளுக்கு தடை விதிக்கப்பட்டமை தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கின்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் இதனை தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா மேலும் தெரிவிக்கையில், விடுதலை புலிகளுக்கு ஆதரவான குழுக்கள் மீண்டும் தலை தூக்கியுள்ளன. எமது நாட்டின் ராஜதந்திர செயல்முறையும் வெளிவிவகார அமைச்சின் பணிகளும் பலவீனமடைந்துள்ளன. விடுதலை புலிகளுக்கு ஆதரவான சக்திகள் இதன் பின்னணியில் உள்ளன. அல் ஜசீரா தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் ஊடாக ரணில் விக்ரமசிங்க மீது ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் கொடுக்க வேண்டுமென்றே விடுதலை புலிகளின் ஆதரவாளர்கள் திட்டமிட்டு செயற்பட்டுள்ளார்கள்.
இதனை மீண்டும் எழுச்சி பெறச் செய்ய அவர்கள் செயற்படுகின்றார்கள். ஏனெனில் தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் யுத்தத்தில் தமிழ் மக்களுக்கு எதிராக யுத்த குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றதாக கூறுகின்ற விடயங்களை விற்பனை செய்து அதில் வாழும் விடுதலை புலிகளின் ஆதரவாளர்கள் சர்வதேசத்தில் இருக்கின்றார்கள். சிலர் ஈழத்தை அமைக்கும் நோக்கில் செயற்படுகின்றார்கள். மேலும் சிலர் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை விற்று சாப்பிடுவதையே தொழிலாக கொண்டுள்ளார்கள். அவர்கள் கண்காணிக்கப்பட வேண்டிய குழுவினரே. அவர்கள் சர்வதேச ரீதியில் உயர் பதவிகளை வகிக்கின்றார்கள். விசேடமாக ஐரோப்பா, கனடா ஆகிய நாடுகளில் உயர் பதவிகளை வகிக்கின்றார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சந்தையில் இந்த நாட்களில் முட்டையின் விலை குறைவடைந்துள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஒரு முட்டையின் விலை இருபத்தி ஐந்து முதல் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் காரணமாக கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக கூறுகின்றனர். மேலும் ஒரு முட்டையின் விலையை குறைந்தபட்சம் பத்து ரூபாவாக உயர்த்த வேண்டும் என்று கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தெங்கு பயிர் செய்கையாளர்களுக்கு இன்று முதல் மானிய முறையில் உரம் வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட இருபத்தி ஏழாயிரத்து அஞ்சூறு மெட்ரிக் டன் உரத்துடன் யூரியாவை கலந்து தெங்கு பயிர்ச்செய்கைக்கான உரம் தயாரிக்கப்பட்டு வருவதாக அரச உர நிறுவனம் அறிவித்துள்ளது. சந்தையில் ஒன்பதாயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்ற ஐம்பது கிலோகிராம் உர மூடையை நான்காயிரம் ரூபாவுக்கு மானிய விலையில் விற்பனை செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. ஒட்டிசுட்டான் பகுதியில் சுகாதார பரிசோதகர்கள் நடத்திய திடீர் சோதனை நடவடிக்கையில் மனித நுகர்வுக்கு ஒவ்வாத உணவுப் பொருட்கள் அளிக்கப்பட்டதோடு உணவுக் கடைகள் மூடப்பட்ட சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உணவகங்களில் ஒட்டிசுட்டான் சுகாதார பரிசோதகர்கள் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது உணவுக் கடையொன்றிலிருந்து பத்து கிலோ ரொட்டி, ரோல்ஸ் போன்ற மனித நுகர்வுக்கு ஒவ்வாத உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு சுகாதார பரிசோதகர்களால் அழிப்பு செய்யப்பட்டது. மேலும் குறித்த கடை சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கி வந்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் கடையை பூட்டி குறித்த கடையை சுகாதாரமான முறையில் இயக்க நடவடிக்கை எடுக்க இன்றிலிருந்து அவர்களுக்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இல்லையேல் குறித்த கடை உரிமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரும் இந்திய பிரதமரை இலங்கையின் தமிழ் கட்சிகள் சார்பில் ஏழு பேர் சந்தித்து கலந்துரையாட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் நான்காம் தேதி மாலை கொழும்புக்கு வருகை தந்து ஆறாம் தேதி காலை இந்தியா திரும்புகின்றார். இதன்போது அவரை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் கோரி பல தமிழ் தரப்புகளும் கொழும்பிலுள்ள இந்திய தூதரகத்தை நாடியுள்ளன. இதற்கமைய தமிழர் தரப்பில் ஏழு பிரதிநிதிகள் மோடியை சந்திப்பதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் நான்கு பேரும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் ஒருவரும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் இருவருமாக இந்த ஏழு பேரும் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கமைய இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் C V K Sivagnanam, M A Sumanthiran, S Sritharan மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோரும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கயேந்திரகுமார் பொன்னம்பலமும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் செல்வம் அடைக்கலநாதனுடன் பங்காளி கட்சித் தலைவர்களில் ஒருவருமாக இந்த ஏழு பேரும் மோடியை சந்திக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பு கொழும்பில் எதிர்வரும் ஐந்தாம் தேதி இடம்பெறவுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. மினுவாங்கொடை பன்சில்குட பகுதியில் உள்ள இலங்கை தனியார் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தில் இளைஞர் ஒருவர் திடீரென்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கம்பகா கனேமுல்ல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் கடுமையான சுகவீனம் காரணமாக மினுவாங்கொட போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அதன்போது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்திருக்கின்றனர். குறித்த நபர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரியவட்டவான் பகுதியில் டி ஐம்பத்தாறு துப்பாக்கியொன்று மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பெரிய வட்டுவானில் உள்ள படை முகாமில் உள்ள மைதானம் ஒன்றில் செங்கல் உற்பத்திக்காக அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்ட போது இந்த டி ஐம்பத்தாறு துப்பாக்கியும் வெற்று மேகசின் ஒன்றும் கைப்பற்றப்பட்டதாகவே போலீசார் தெரிவித்தனர். குறித்த பகுதி முன்னர் விடுதலை புலிகளின் பகுதியாக இருந்த பின்னர் படை முகாமாக செயற்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் மேகசின்கள் கரடியனாறு போலீஸ் நிலையத்தில் இராணுவத்தினரால் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ் வீதியில் சென்று கொண்டிருந்த குடும்ப பெண் ஒருவர் மயங்கி கீழே விழுந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். புங்குடுதீவு பதினான்காம் வட்டாரத்தைச் சேர்ந்த வசந்தா என்ற அறுபத்தெட்டு வயது நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் நேற்றைய தினம் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். இதன்போது திடீரென்று மயங்கி கீழே விழுந்துள்ளார். இந்நிலையில் அவர் புங்குடுதீவு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்தார். மியன்மார் தாய்லாந்தில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. மியன்மாரின் மண்டலே நகரை மையமாக கொண்டு நேற்று முன்தினம் காலை பதினொரு மணி ஐம்பது நிமிடமளவில் ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் உண்டானது. பின்னர் பன்னெண்டு நிமிடம் கழித்து மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதே அளவுக்கு அண்டை நாடான தாய்லாந்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. மேலும் தொடர்ந்து நில அதிர்வுகள் உண்டானது. கட்டடங்கள் பல தரைமட்டமாகின. இதேவேளை மியன்மாரில் நேற்று மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நேற்று மாலை நான்கு முப்பது மணியளவில் மியன்மாரில் மீண்டும் மிதமான நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஒன்றாக பதிவாகியுள்ளது. மாண்ட்லே நகரை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. முன்னதாக ஆப்கானிஸ்தானிலும் அதிகாலை நான்கு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மியன்மார் தாய்லாந்து நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பத்தாயிரத்தை கடக்கும் என்று நிலநடுக்கத்திற்கான அமெரிக்க ஆய்வு மையம் யுஎஸ்ஜிஎஸ் கணித்துள்ளது. நேற்று மட்டும் மூன்று முறை நிலநடுக்கம் ஏற்பட்டதால் பொதுமக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் கொழும்பு, கம்பகா, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் கடுமையான வெப்பநிலை நிலவும். இதேவேளை மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் இன்று பிற்பகல் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.